கடந்த 10 வருடங்களில் மோடியினுடைய ஆட்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் கேரளாவில் இருக்கக்கூடிய கேரள மக்களும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் மோடியால் RSS all கொடுக்கப்பட்ட குடைச்சல் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையும் மீறி முதல்வர் மு க ஸ்டாலினும் கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயனும் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகவும் பாராட்டுக்குரியது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கடந்த 10 வருடங்களில் மோடியினுடைய ஆட்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களும் கேரளாவில் இருக்கக்கூடிய கேரள மக்களும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் மோடியால் RSS all கொடுக்கப்பட்ட குடைச்சல் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதையும் மீறி முதல்வர் மு க ஸ்டாலினும் கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயனும் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகவும் பாராட்டுக்குரியது. இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது ஒரு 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 எச்சரிக்கையும் கூட. அதாவது மோடியை பார்த்து, மோடி ஆட்சியை பார்த்து குடுக்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான துணியில தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கு. என்ன அப்படின்னா, கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய, அதாவது இந்த வருடத்தில் மட்டும் கொடுக்க வேண்டிய 13,000 கோடி ரூபாயை கொடுக்காமல் மோடி இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார். கேட்கிறாங்க, பல வாட்டி கேட்கிறாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு. இப்ப கேரளா அப்படிங்கிற கூடிய மாநிலம் மிகப்பெரிய வருவாயை ஒன்றியத்திற்கு ஈட்டி கொடுக்கிறது. இங்கே எங்களுக்கு பணம் இப்போது தேவைப்படுகிறது, கொடுக்க வேண்டியது கொடு, கூடுதலா கொடுக்க கொண்ட கேட்கல, எங்களுக்கு கொடுக்கணுங்கிறத கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. பல வட்டம் கேட்கிறாங்க. பல தடவை கேட்டு பார்த்த பிறகும் மோடி அசையவில்லை. சரி, நீ அசைய மாட்ட இல்லையா, நாங்க வைக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவுடைய இடதுசாரி அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நேரடியாக உச்ச நீதிமன்றத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மோடி கொடுக்காம இழுத்தடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ உடனடியாக என்னன்னா modi பயந்துட்டார். modi வழக்கமா உங்களுக்கு தெரியும் இல்லையா, modi வந்து எவ்வளவு பயப்படக்கூடிய ஆள் அப்படிங்கிறது சும்மா ஒரு பிம்பம் தானே. இப்போ modi என்ன பண்றாருன்னா, கேரளா அரசு கூட பினராயி விஜயன் கூட பேசுறாரு, திரைமறைவில பேசுறாரு. நீ அந்த அங்க கொடுத்த அந்த வழக்கை வாபஸ் வாங்கு, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் போயிட்டு இருக்குது. ஆனா அவங்க சொன்னாங்க, உறுதியா சொல்றாங்க, நாங்க அதை ஒருபோதும் பண்ண மாட்டோம், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு நீ அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பு கேரளாவினுடைய பொருளாதார அமைச்சராக இருக்கக்கூடியவர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாங்க. எவ்வளவு, அதாவது நீங்க பாருங்க, ஆணவத்தினுடைய உச்சம். ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மிக முக்கியமான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர், பொருளாதாரத்தை கையாளக்கூடிய அமைச்சர், அவர் டெல்லியில நிர்மலா சீதாராமனை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை வச்சு பேசுறதுக்கு வந்துட்டு அவங்க ஓடினாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவங்க இருந்து உட்கார்ந்து பேசணும் இல்லையா? ஒரு மாநிலத்தினுடைய ஒரு பொருளாதாரத்துறை அமைச்சர் வரும்போது இருந்து பேசணும் இல்லையா? ஆனா பேசல. அவருக்கு கீழே உள்ளவங்களை நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப என்ன நிகழ்ந்திருக்குன்னா, அந்த மீட்டிங்லையும் எதுவும் நடக்கல. அப்போ கேரளாவினுடைய பொருளாதாரத்தை கையாளக்கூடிய அமைச்சர் வெளியே வந்து சொல்றாரு, எதுவுமே நடக்கல அப்படின்னு. இன்றைக்கு காலையில உச்ச நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. கேரளாவுக்கு கொடுக்க வேண்டிய 13,000 கோடி ரூபாயை இன்றைக்கு மதியத்துக்குள்ள கொடுத்துரு, கொடுக்கலன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மிக கடுமையாக மோடியையும் நிர்மலா சீதாராமனையும் உச்ச நீதிமன்றம் தெரிக்க விட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மோடியினுடைய கட்டுப்பாட்டுல தான் மோடிக்கு கீழே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு செயலாளர் அவரே பகிரங்கமா சொன்னார். அதாவது மற்ற மாநிலங்களுக்கு பாஜக அல்லாத மற்ற பாஜக ஆட்சி இல்லாத மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் நிதி கொடுப்பதில் modi தலையீடு செய்தார். எவ்வளவு பெரிய கொடுமை என்பதை பாருங்கள். ஒரு இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நபர் ஒரு மாநிலத்திற்கு இன்னொரு மாநிலத்துக்கும் பாரபட்சத்தோட நடந்து கொள்கிறது அப்படின்னா எவ்வளவு பெரிய மோசமான வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள் பாருங்க. இது கேரளாவுக்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் அந்த மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல இந்த கவர்னர் பண்ணிட்டு இருக்கிற வேலைகள் எத்தனை கோப்புகள், மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய, மக்களுடைய நன்மைகளை, மக்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய எத்தனை கோப்புகளில் கையெழுத்து போடாமல் இங்க RSS வேலைகளை வந்து இங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கவர்னராக இருக்கக்கூடிய நபர் நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க, போதிய நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு இந்த வாரம் எலெக்ஷன் வருது, எத்தனை வாட்டி வர்றாரு, ஆனா இங்க வர வேண்டிய நிவாரணத்தை கொடுன்னு கேட்டா அதுக்கு எந்த பேச்சு மூச்சையும் காணோம். அதுக்கு கோர்ட்டுக்கு போகணும், நம்ம கோர்ட்ல போய் நம்ம வந்து வாதிடணும். கோர்ட் என்னைக்கு இதை எடுக்குதோ அன்னைக்கு தான் நமக்கு காசு வரும். அன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு வாயு வயிறும் இல்லையா என்ன? இங்க இருக்கிறவருக்கு வாயு வயிறும் இருக்கு இல்லையா?
அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களையும் கேரளாவில் இருக்கக்கூடிய மக்களையும் இங்கே பாஜகவிற்கு வேரூன்ற முடியவில்லை என்கிற காரணத்திற்காக modi திட்டமிட்டு, modi ஆட்சி திட்டமிட்டு பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடாகட்டும் கேரளா ஆகட்டும் எவ்வளவு கடன் எடுக்கலாமோ அந்த கடனுடைய வரம்பை வெட்டி குறைத்திருக்கிறார்கள். கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், modi ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? 205 லட்சம் கோடி. modi ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான். அதாவது என்னங்க இதுல என்னங்க ஒரு ஆட்சி, யோசிச்சு பாருங்க. 205 லட்சம் கோடி ரூபாய் கடனாளியாக இன்றைக்கு நம்முடைய நாடு இருக்கிறது. அதற்கு காரணம் modi யும் RSS இந்த ஆட்சி. தமிழ்நாடு அவ்வளவு இருக்கா? கேரளம் அவ்வளவு இருக்கா? கேரளமும் தமிழ்நாடும் modi க்கும் amithshaவுக்கும் RSSக்கும் ஒரு ஆட்சி எப்படி நடத்தணும், சொந்த குடிமக்களை எப்படி நடத்தணும், ஒரு மக்களை எப்படி வளமையா பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள். ஆனா இங்க என்ன அப்படின்னா, அவர்களை வேற எதுவும் செய்ய முடியல. அப்ப எங்க கையில தானே பணம் இருக்கு, நாங்க தானே கொடுக்கணும். ஜிஎஸ்டிங்கிறத அதுக்கு தாண்டா நாங்க கொண்டு வந்தோம். எங்க கையில பணம் முழுசா கொடுத்துரு, நாங்க கொடுக்கறத வச்சுதான்டா நீ பொழப்பு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டு. அந்த தெனாவட்டுக்கு தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் செருப்படி கொடுத்திருக்கிறது. மதியத்திற்குள் அந்த பணத்தை கொடுத்தாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். modi சரணடைந்திருக்கிறார், நிர்மலா சீதாராமன் சரணடைந்திருக்கிறார். இந்த நீதிமன்றத்துடைய, அதாவது சமீபத்துல உச்ச நீதிமன்றம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தீர்ப்பு எல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஓங்கி அடிக்குது, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.